விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையிலே நான்கு குடையவன், மூன்று நாலு குடையவன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறான். அப்பாடா, மூன்று நாலு என்பது என்ன அப்படின்னா ட்ரஸ்ட். நாலாம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை என்பது வரைக்கும் நமக்கு தெரியும். யார் சார் அந்த காயு? ஒரு நாள் சொல்கிறேன், ஒரு நாள் சொல்கிறேன். ஸோ அப்போது அந்த நாலு குடையவர் என்ன அப்படின்னா அது கூட தெய்வ அனுகிரகம் தான். இங்கே பாருங்கள், என் அனுபவத்தில் நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஒரு கார்பரேட்டில் இருந்திருக்கேன். அந்த அனுபவத்தில் அவர் பார்த்துட்டு, பாஸ் பார்த்துட்டு, இங்கே பாரு, அவனை பார்த்து கற்றுக்க, புள்ள எவ்வளோ அழகாக வேலை செய்து பாரு. ஐயா அவன் தான் எவ்வளோ நேரம் பேச்சு கொடுத்து என்னை கெடுத்துட்டு இருந்தான். தெரியாது. உலகம் பார்ப்பதைத்தான் நம்பும், கண்ணால் காண்பது. அதனால தான் சொல்லுவாங்க. அப்போது நாலு குடைவன் ஐந்தாம் இடத்தில் இருந்து வக்கரம் பெற்றதால் விருச்சிகராசிக்காரர்கள் சமீபமாக ஒரு நாலஞ்சு மாதமாக சந்தித்த பிரச்சனைகளை என்ன பண்ணாலும் என் தகுதிக்குரிய அங்கீகாரம் கிடைப்பதில்லை, என்ன பண்ணாலும் என்னை வந்து நெகட்டிவாக சொல்லிகிட்டே இருக்காங்க, நான் வேலை செய்யலை வேலை செய்யலைன்னே சொல்கிறாங்க, இதெல்லாம். நான்காம் இடம் என்பது கற்பு. இதை பற்றி பெருசாக நம்ம அலட்டிக்கிறது கிடையாது. இருந்தாலும் அது அது ரொம்ப சென்சிட்டிவாக, பெண்கள் ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. குழந்தை பிறக்க போது விருச்சிகராசிக்காரர் நான் சொன்னேன் பாருங்க, நல்ல பேர் எடுக்க போறீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையிலே நான்கு குடையவன், மூன்று நாலு குடையவன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறான். அப்பாடா, வாழ்க்கையில ஒரு நல்ல பெயர் என்பது எவ்வளவு முக்கியம் நண்பர்களே. இந்த நல்ல பெயர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தில் நீங்கள் வாங்குகிற குட்வில். நீங்கள் ஒரு ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன். அதாவது உலகத்தில் நீங்கள் எதை வேணால் பில்ட் பண்ணலாம். நீங்கள் குளோபல் நெட்வொர்க் பில்ட் பண்ணலாம், டொமஸ்டிக் நெட்வொர்க் பில்ட் பண்ணலாம், நீங்கள் என்ன வேணால் பில்ட் பண்ணலாம். ஆனால் உங்களை நம்ப உங்களுடைய கிளையண்ட்ஸ் வந்து தயாராக இருக்கணும். அதுதான் முக்கியம். உங்களை நம்புவதற்கு அவர்கள் தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிஸ்னஸுடைய அடிப்படையே என்ன அப்படின்னா ட்ரஸ்ட்டு. இந்த ட்ரஸ்ட்டுங்கிற ஒரு விஷயம் இருந்துருச்சுனால் அதுக்கப்புறம் என்ன ஆகும், நீங்கள் என்ன நினைத்தாலும் அது கிடைத்துவிடும். ட்ரஸ்ட்டுன்னு ஒரு விஷயம் இருந்தால் அதுதான் அதில் இருக்க முக்கியமான விஷயமே. இந்த ட்ரஸ்ட்டுங்கிறது என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த நாலு கூடையவன் தான் அந்த ட்ரஸ்ட்டுக்கான கடவுள். நாலு மூன்று நாலு என்பது என்ன அப்படின்னா ட்ரஸ்ட். நாலாம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை என்பது வரைக்கும் நமக்கு தெரியும். ஆனால் அந்த நாலு கூடையவன் தான் யார் தெரியுமா நண்பர்களே? இந்த நாலு கூடையவன் தான் உங்களுடைய கற்பு. இந்த நாலு கூடையவன் தான் இந்த கற்பு மட்டுமல்ல, நாலு குடைவன் தான் உங்களுடைய உயர் உயர் குணம், நற்பண்பு. இது ஐந்தாம் இடத்தில் இருக்குது. ஐந்தாம் இடத்திலிருந்து வக்கரமாச்சு. விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் நான் ஒரு அபாய அறிவிக்கை சொல்லியிருந்தேன். நான்காம் இடத்திலே ராகு இருக்கிறார், நான்கு கூடையவன் ஐந்தாம் இடத்திலே வக்கரம் பெற்றிருக்கிறார். ஜாக்கிரதையாக இருங்க. ஆண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட மட்டும் பேசுங்க, பெண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட மட்டும் பேசுங்க. எதிர்பாலினத்தவரால் ஆபத்துகள் வரும், இதெல்லாம் சொல்லியிருந்தேன். இப்போ நான்கு கூடையவர் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப ஹோம் பேக் நார்மல் ஆகிட்டீங்க. நடுவில் ஒரு அபாயம் வந்தது, உங்களுடைய நிலைத்தன்மைக்கு ஒரு ஆபத்து வந்தது. நீங்கள் பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்பீங்க சார், யாருக்கு சார் தெரியும் அப்படிங்கிற மாதிரி. நண்பர்களே, சில நேரங்களில் சில மனிதர்கள்னு ஒரு புத்தகம் இருக்கும், அந்த மாதிரி தான். சில நேரங்களில் நீங்கள் நினச்சிக்கிற ஒரு விஷயம் உங்களுக்கே பிரச்சனையாக வந்துடுது. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாமே ஒரு உருவகங்கள், எல்லாமே ஒரு கற்பனைகள். உங்களுடைய எல்லா உருவகங்களும் கற்பனைகளும் தான் எல்லாத்துக்குமே காரணம். நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னா, ஒருவரை தப்பாகவே ஒரு போர்ட்ரேட் பண்ணி தவறான எண்ணத்தோடையே நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் கண்ணுக்கு அது தப்பாகவே தெரியுது. பிரச்சனையே என்ன அப்படின்னா, நம்மளுடைய பார்வையிலிருந்து இது பிழை. இப்போது விருச்சிகராசிக்காரர்களை நாலுக்குடையவனை ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது இப்போ தான் அந்த பார்வை சரியாகிறது. என் கணவருக்கு இதே வேலை சார், என் தலையில் ஒன்றும் சிசிடிவி மாட்டி விடல சார், அவ்வளோதான். நான் எங்கே போனாலும் நான் என்ன பண்ணுறேன், ஏது பண்ணுறேன், நான் யார் கூட பேசுகிறேன், இந்த ஆளுக்கு லைவ் லொக்கேஷன் வரைக்கும் நான் அனுப்பிட்டே இருக்கணும் போன்ற பிரச்சனைகள் நிறைய பேர். அதே மாதிரி நிறைய ஆண்கள் கூட சொல்கிறேன், விருச்சிகராசிக்கார ஆண்கள் அந்த கெட்ட பேருக்கு உள்ளாவார்கள், விருச்சிகராசிக்கார பெண்கள் அந்த மாதிரி கெட்ட பேருக்கு உள்ளாவார்கள். நான்கு குடையவன் வக்கரம் பெற்ற பொழுது அம்மாவோட ஹெல்த்து பாதிக்கப்பட்டு அதை நினச்சி வருத்தப்படுறது. நாலு என்பது சில பேருக்கு ப்ரமோஷனே கிடச்சிருக்காது. இந்த கொஞ்சம் ரெண்டு மாதத்தில் கம்பெனியில் எனக்கு பின்னாடி வந்தவன்லாம் என்னை ஓவர்டேக் பண்ணி மேலே போயிட்டான் சார், நான் மட்டும் அதே இடத்துல அப்படியே நின்றுட்டே இருக்கேன், எனக்கே வேதனை, என்னை பார்த்தா எனக்கே பாவமாக இருக்குது சார் போன்றவைகள்லாம் ஏற்படும். அந்த நான்கு குடையவன் என்பது தான் இதெல்லாம் சுகஸ்தானம். அதே மாதிரி சார் ஈஸியாக முடிக்க வேண்டிய ஒரு வேலை சார், அந்த வேலையை எவ்வளோ கஷ்டப்படுத்தணுமோ அவ்வளோ கஷ்டப்படுத்தி நம்மளை டென்ஷன் பண்ணி விட்டாங்க சார் போன்ற விஷயங்கள் எல்லாம். நண்பர்களே, ஒரு வேலை அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஒரு ஓவியர்கள்லாம் கூப்பிட்டு கேட்டு பாருங்க. ஓவியர்கள்லாம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சூப்பராக வரையணும்னு நினச்சி உட்காந்து வரைவீங்க, பார்த்தீங்கன்னா அந்த ஓவியம் நல்லாவே இருக்காது. ஆனால் நீங்கள் அந்த ஓவியத்தை ரொம்ப ஈஸியாக வரையணும், சும்மா போகிற போக்கில் வரைவீங்க, அது ரொம்ப அழகான ஓவியமாக வந்துடும். லைக் the same சமையல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் தெரியும், ரொம்ப அழகாக சமைக்கணும்னு நினச்சி வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நாள் சமையலே நல்லா இருக்காது. ஏதோ ஒன்று அவசரத்தில் சமைப்பீங்க, பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த நாலு குடைவன் ஐந்தாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது நல்ல பேரை வாங்கணும்னு ஒரு ஃபோக்கஸோடு ஒர்க் பண்ணுவீங்க பாருங்கள். நமக்குன்னே இருபத்தேழு ஏழரை வரும்.
நமக்குன்னே இருபத்தேழு ஏழரை வரும். உண்மைதான், நான் சொல்கிறது அப்படியே சத்தியமான உண்மை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல பெயரை வாங்கணும்னு நினைக்கும் போது தான் நம்ம பாஸ் கிட்ட இருபத்தேழு திட்டு விழும். ஆனால் நீங்கள் போகிற போக்கில் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுவீங்க. என்ன காயும், உங்களை பற்றி நான் என்னவோ நினச்சேன், பயங்கரமாக கலக்குறீங்களே, யார் சார் அந்த காயும்? ஒரு நாள் சொல்கிறேன், ஒரு நாள் சொல்கிறேன். ஸோ அப்போது அந்த நாலு கூடையவர் என்ன அப்படின்னா, அது கூட தெய்வ அனுகிரகம் தான். இங்கே பாருங்கள், என் அனுபவத்தில் நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஒரு கார்பரேட்டில் இருந்திருக்கேன். அந்த அனுபவத்தில் சொல்கிறேன், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டப்பட்டு வேலை பார்ப்போம் சார், கஷ்டப்பட்டு வேலை பார்ப்போம். என்ன அவ்வளோ நேரம் வேலை பார்ப்போம். இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் டீ டைம் ஆயிருக்கும், ஒரு ஜாலியாக பேசலான்ட்டு, அப்படியா நீங்கள் சாயந்தரம் எங்கே போகிறீங்க, பீச்சுக்கா அப்படின்னு நம்ம ஏதாவது பேசிகிட்டு இருப்போம். அந்த நேரம் பார்த்து நம்ம பாஸ் அப்போ தான் ஆடிட்டு போவார். அவ்வளோ நேரம் வராத மனுஷன் நம்மளை பார்த்துட்டு ஒரே பேச்சு தான், வேலை நடக்கிற மாதிரி தெரில அப்படின்னு. ஐயா இல்லைங்கய்யா, ஏன்னாரே நான் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருந்தேன், எங்கிட்ட வந்து ஏன்டா பேச்சை கொடுத்த? பிரச்சனையை எங்கு துவங்குகிறது என்றால் நண்பர்களே, நமக்கு கட்டம் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நம்ம பாஸ் கிட்ட கெட்ட பேர் அதுவாக வந்து விழும். இங்கே பாருங்க, நம் நம்ம கூடவே ஒருத்தர் இருப்பான், அவ்வளோ நேரம் வேலை செஞ்சிருக்க மாட்டான். அவனை அவனை பாருங்களேன், அவன் ராசி பாருங்க, அவ்வளோ நேரம் வேலை பார்த்துருக்க மாட்டான். அவர் வர்றப்போ தான் சரி விட்றா அப்படின்னு அவன் வேலை பார்த்துட்டு இருப்பான். அவர் பார்த்துட்டு பாஸ் பார்த்துட்டு இங்கே பாரு, அவனை பார்த்து கற்றுக்க, புள்ள எவ்வளோ அழகாக வேலை செய்து பாரு. ஐயா அவன் தான் அவ்வளோ நேரம் பேச்சு கொடுத்து என்னை கெடுத்துட்டு இருந்தான். தெரியாது. உலகம் பார்ப்பதைத்தான் நம்பும், கண்ணால் காண்பது. அதனால தான் சொல்லுவாங்க. அப்போது நாலுக்குடைவன் ஐந்தாம் இடத்தில் இருந்து வக்கரம் பெற்றதால் விருச்சிகராசிக்காரர்கள் சமீபமாக ஒரு நாலஞ்சு மாதமாக சந்தித்த பிரச்சனைகளே என்னவென்றால், நான் என்ன பண்ணாலும் என் தகுதிக்குரிய அங்கீகாரம் கிடைப்பதில்லை, என்ன பண்ணாலும் என்னை வந்து நெகட்டிவாக சொல்லிகிட்டே இருக்காங்க, நான் வேலை செய்யலை வேலை செய்யலைன்னே சொல்கிறாங்க. இதெல்லாம். நான்காம் இடம் என்பது கற்பு. இதை பற்றி பெருசாக நம்ம அலட்டிக்கிறது கிடையாது. இருந்தாலும் அது அது ரொம்ப சென்சிட்டிவாக, பெண்கள் ரொம்ப சின்சியராக இருப்பாங்க அதில். ஆண்களுக்கு அதை பற்றி விருச்சிகராசிக்கார ஆண்களுக்கெல்லாம் நான் கேட்டிருக்கேன், சார் நாலாம் இடம் கெட்டு போச்சு சார், கற்பு கெட்டு போயிருன்னு சொல்கிறாங்க. அப்படியா குருஜி, thank you Guruji. அப்படி தான் கெட்டுனா கெட்டு போட்டு சும்மா தான் இருக்கு. அவங்க வாழ்க்கையில் ஆண்கள் எதுவுமே சீரியஸாக எடுத்துக்கிறது கிடையாது. பெண்கள் விஷயத்தில் இது அப்படியே பழிக்கும். நாலு கூட மாறும் போது ஐயோ என்ன சார் சொல்கிறீங்க, ஏற்கனவே எங்கள் வீட்டுக்காரர் ஒரு மாதிரி சார், நான் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறேன் சார் அப்படிம்பாங்க. அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் இந்த சிசிடிவி ஆஃப் பண்ணிட்டாங்க. இனிமேல் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம், இனிமேல் சுதந்திரம். ஸோ நாலு கூடியவன் ஐந்தாம் இடத்திலே மறை இருந்து வக்கரம் பெற்ற அந்த காலம் போய் வக்கர நிவர்த்தி ஆனதால் இப்போ இனி நீங்கள் சுதந்திரமாக செயல்படலாம். ஒரு விஷயம். ஐந்தாம் இடத்திலே வக்கரம் பெற்ற சனி இருந்ததால் பிள்ளை பிராப்தி தள்ளி தள்ளி போயிட்டே வந்தது. பிள்ளை பிராப்தி தள்ளி போயிட்டே. இப்போ ஐந்தாம் இடத்துல சனி பகவான் நார்மல் ஆனதால் குழந்தை பிராப்தி என்பது உடனடியாக கிடைப்பதற்கான வழிகள் எல்லாம் ஏற்படுகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போது. விருச்சிக ராசிக்காரர் நான் சொன்னேன் பாருங்க, நல்ல பேர் எடுக்க போறீங்க. உங்கள் கம்பெனியாக இருந்தால் கம்பெனி, உங்கள் வீடாக இருந்தால் உங்கள் வீடு. உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃப் உங்கள் காதுபடவே சொல்லுவாங்க, என் வீட்டுக்காரர் மட்டும் இருந்தாருன்னா போதும், எனக்கு எந்த குறையும் இல்லை, நான் நல்லா பார்த்துப்பாருன்னு சொல்லுவாங்க. திருப்தி கிடைக்கும். நம்ம வேலையை ஒருத்தர் பாராட்டுறாங்க பாராட்டல, அட்லீஸ்ட் நம்பினா போதும், அதாவது உங்களுக்கு நடக்கும். ஆக விருச்சிகராசிக்காரர்கள் சிறப்பு. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பருக்கு கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இணைந்தில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசாரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.